உங்களுடைய கிரே ஹேர் முழுசும் பிளாக்காக கவர் பண்ணணும்னா இந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் வெந்தயம் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் டீ பவுடர் எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். இந்த மூணையும் நல்லா கருகிற அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் மருதாணி பவுடரும் ஒரு ஸ்பூன் மட்டும் அவுரி இலை பவுடரும் வந்து போட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக, அதாவது ஒரு கால் டம்ளர் மட்டும் வர மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து நல்லா ஹீட் பண்ணணும். இது வந்து லைட்டாக ஹீட் பண்ணுங்க ஒரு 5 நிமிஷம். இப்போ வந்து கொஞ்சம் ஆற வச்ச பின்னாடி நம்ம அரைச்சி வச்சு அந்த பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் மட்டும் விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு, முன்னாடியே ஹேர் வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு 1 ஹவர் கழித்து நீங்கள் வந்து சும்மா ஹேர் வாஷ் பண்ணுங்கள். உங்களுடைய முடி முழுசு நல்லா கருப்பாக இருக்கும். ஏன்னா மருதாணி பவுட்ரு நம்ம அவுரிலை பவுட்ரு நம்ம சேர்த்துருக்கோம், நல்லாவே உங்களுக்கு கருப்பு நிறம் கொடுக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு சின்னதாக கூட எந்த இது சைடு எஃபெக்ட்டும் வராது. நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் வந்து இந்த ஹேர் டை வந்து அப்ளை பண்ணலாங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி கூட நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் வந்து நிச்சயமாக கிடைக்கும்.